வணக்கம். அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய தொகுப்பு என்னென்னா, எதிரியை வந்து கட்டும் முறை. நீண்ட நாட்களாக நம்மளை துன்பப்படுத்தின எதிரியாக இருந்தாலும் சரி, நம்மளை வஞ்சிக்கிற எதிரியாக இருந்தாலும் சரி, துரோகம் பண்ண நபராக இருந்தாலும் சரி, அவங்களோட செயல்களை முடக்கி ஆளையே ஒரு கட்டக்கூடிய முறை. நிறைய பேருக்கு கட்டுறதுனா என்னென்னு இன்னும் தெரியாமல் இருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் நார்மலாக உங்களை ஒரு கவுத்தில் கட்டுனா எப்படி எங்கேயும் அசையாமல் எந்த வேலைகளையும் ஈடுபடாமல் அப்படியே முடங்கி போயிருப்பீங்க இல்லையா? அதே மாதிரி மாந்திரீகத்தில் மந்திரத்தால் அவனை கட்டக்கூடிய முறை, சரிங்களா? இப்படி நம்ம பண்ணுவதால் அவன் எந்த செயல்களையும் ஈடுபட முடியாது. ஒருத்தன்ட்ட பேச மாட்டான், ஒரு ரொம்ப முரண்டு பிடிச்சி பேசுவான். நம்ம கட்டிட்டோம்னா ஒரு குறிப்பிட்ட மாதத்திலேயே சரி, ஆள் வந்து ரொம்ப அப்படியே குழந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருவான், சரிங்களா? அதே மாதிரி இந்த பணம் நம்ம கொடுத்து இந்த வட்டிக்கு கடன்காரன்லாம் கொடுத்து வந்து ஓவராக பேசுவாங்க. வீட்டில் இருக்க பெண்களை இழுத்து பேசுகிறது, அந்த மாதிரி நபர்களுக்கு இதெல்லாம் தாராளமாக பிரயோகம் பண்ணுங்கள். இதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் சைடே தலை வச்சு படுக்க மாட்டான். அது மட்டும் இல்லாமல் யாருக்கிட்டேயுமே பேச மாட்டான், சரிங்களா? அவனோட தொழில் எல்லாமே முடக்கும். அவன் எந்த மாந்திரிகனை பார்த்தாலும் செய்வன கோளாறு, ஏதோ உடம்புல ஏவல் இருக்குன்னு பணத்தை வீண் செலவு பண்ணுவான். ஆனால் இதை நான் அவ்வளோ சீக்கிரம் அதை கட்ட உடைக்கவே முடியாது. இது எப்படி அப்படின்னா, நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை 11 நாள் 1008 உரு கொடுக்கணும். இது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, எதிரியோட வலது காலோட மண், சரிங்களா? அதை எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கருப்பு கலர் துணி, சரிங்களா? கருப்பு கலர் துணியில் அந்த மண்ணை நீங்கள் போட்டு பன்னியோட ரத்தத்தில் அந்த கருப்பு கலர் துணியை நனைச்சிருங்க, சரிங்களா? நனைச்சி ஒரு 3 நாள் 4 நாள் வெயிலில் காய வச்சுருங்க. காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்க, எதிரியோட காலடி மண்ணை போட்டு அந்த இதை கட்டிடுங்க. அந்த துணியை கட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை எடுத்து உரு கொடுங்க. இந்த மந்திரத்தை 11 நாள் 1008 உரு நீங்கள் கொடுத்துக்கிட்டே வாங்க. கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மயானத்துக்கு போய் வடமேற்கு திசையில் நீங்கள் இதை புதைச்சிட்டு மட்டும் வந்துடுங்க. அதிகபட்சம் ஒரு நாளே இது வேலை செய்யும்பா. இது வந்து ரொம்ப எளிய முறை தான். ஆனால் இதுக்கு நிகர் வந்து எதுவும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா விளையாடும், சரிங்களா? இந்த முறையை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா சரி, எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் உங்கள் வழிக்கே வரமாட்டான், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் எதிரிக்கு வந்து ஒரு தரித்திரம் பிடிச்சிரும். அவனுக்கு எந்த இதுவுமே ஒரு காசு கூட அவன் கையில் அதை நிற்காது, சரிங்களா? நோய் நொடி வரும், அனைத்து விதத்துலேயும் அவனுக்கு முடங்கும், சரிங்களா? அவன் ஒரு மாந்திரிகன்ட்ட போய் பண்ணாலுமே அந்த மாந்திரிகனை இவனை ஏமாற்றுவான். அவனுக்கு எங்கேயுமே எதுவுமே எந்த உதவியுமே கிடைக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு துன்பப்பட்டு ஆள் கட்டுவான், சரிங்களா?
இந்த முறையை வந்து உண்மையான எதிரிக்கு மட்டும் பண்ணுங்கள். தேவையில்லாத உங்களோட போட்டி பொறாமைக்கு அப்பாவி மேலே பண்ணாதீங்க, சரிங்களா? ஏன்னா அது பண்ணுனா ஒரே நாளில் ரிசல்ட்டு தெரியும். அதனால தான் நான் சொல்கிறேன், அப்பாவிகள் மேலே இதை தயவுசெய்து பண்ணாதீங்க. என்னோடய வேண்டுகோளாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.